நான் ஒரு குழு கொடுக்குறேன், அந்த சேட்டனை தூக்கி விசாரிச்சா எல்லாமே சரியாயிரும்.
ஆறு மனிஷையா?
மனிஷ் தான் இன்னைக்கு அந்த லேண்டை பொன்வண்டு நிலத்தை வாங்குறதுக்கு இதா இருந்தது.
ஆமா ஆமா.
இப்ப மனிஷை தூக்கிட்டு வந்தீங்கன்னா விஷயம் எல்லாம் கிளியர் ஆயிரும்.
மனிஷ், Ashwathaman, Nagendran, அஞ்சலை இப்படி தொடர்பு பண்றீங்களா?
மனிஷு, நாகேந்திரா, அஞ்சலை, அவன் வந்துட்டு பிரிட்டிஷ் காலத்துல இருந்து அதிகாரப்படுத்தப்பட்டவன், அரசியல்படுத்தப்பட்டவன். நம்ம இங்க 150 ஏக்கருக்கு ஆம்ஸ்ட்ராங் போட்டிக்கு போய் இன்னைக்கு படுகொலை நிக்கிறாரு. அவன் லட்சக்கணக்கான கோடியை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான் அம்பானியும் அதானியும்.
எஸ் எஸ், இதான் பிரச்சனை.
நாகேந்திர, Ashwathaman மனிஷனுடைய கைக்கூலிகள், ரைட்டா?
ம் ம் ம்
மனிஷ் யாரு? சேட்டா இருக்கலாம், மார்வாடியா இருக்கலாம். அவன் பாஜகவினுடைய அணி, ரைட்டா? அது எந்த குரூப்னு உங்களுக்கு தெரிஞ்சு. இவ்வளவு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய ஒரு நல்ல அம்சம் என்ன அப்படின்னா, அவர் பொலிட்டிக்கலி ஒரு சைடு எடுத்து நிற்கிறார்.
ம் ம்.
அது தலித்துகளினுடைய தலைவராக நிற்கிறார். அவரை நீங்க கேங்ஸ்டர்னு சொல்லுங்க, ரவுடின்னு சொல்லுங்க, கூலின்னு சொல்லுங்க, வழக்கறிஞர்னு சொல்லுங்க, போராளின்னு சொல்லுங்க, என்னத்தை சொன்னாலும் அவர் தலித்துகளினுடைய அணி எடுத்து நிற்கிறார்ன்றதான் அவருடைய அரசியல் தார்மீக பலம், அறம்.
ஓகே ஓகே.
ஆம்ஸ்ட்ராங் விஷயம் எப்படி, அவரு கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறாரு, சரியா?
ம் ம்.
வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறாருன்னா அவர்களை படிப்பு செலவை ஏற்றிருப்பாரு, பல்வேறு சேவை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காரு, ரைட்டா?
ஆமா, அதை மறுக்க முடியாது.
அப்ப இது எந்த பாதைனா முதலாளித்துவ தர்ம அர்த்தா பாதை.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் தமிழ்நாடு சுயாட்சி கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு Thangapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என்பது தோண்ட தோண்ட பல்வேறு பூகம்பங்கள் கிளம்பி கொண்டிருக்கின்றன, புதிரான விஷயங்கள் கிளம்பி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இது அரசியல் தலையீடு, தலித் படுகொலை என்பதை தாண்டி பல்வேறு கார்பரேட் கம்பெனிகளோட உள்ளீடு இதில் இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா Ashwathaman வந்து அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக அங்கிள் அங்கிள் என்று பேசிக்கொண்டிருந்த Ashwathaman தான் இந்த கொலைக்கு மிக முக்கியமான மூலக்காரணங்கிறது தெரிய வந்திருக்கிறது. இந்த தொடர்போக்கை எப்படி பார்க்கிறது? இது ரவுடி கும்பலின் மோதல் அல்லது கார்பரேட் கம்பெனிகளுடைய கட்ட பஞ்சாயத்து விவகாரம் என்று சுருக்கி பார்ப்பதா, அல்லது இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் நிலவரத்தை ஏதாவது தொடர்புபடுத்தி பேசுவதா, எப்படி புரிந்து கொள்வது, எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இப்ப இதுல ஒரு லிங்க் என்ன தெளிவா இருக்கு அப்படின்னா, அந்த பொன்வண்டு சோப்பினுடைய அந்த 150 ஏக்கர் நிலத்தை வாங்குறதா இருந்தது மணிஷ்ன்ற ஒரு சேட்டு.
ஆமா.
சேட்டுகள் பாஜகவினுடைய தீவிர ஆதரவாளர்கள், தீவிர விசுவாசிகள், தீவிர வெறியர்கள். இப்ப உங்களுக்கு எல்லா லிங்க்கும் ஓப்பன் ஆயிரும். அப்ப அண்ணாமலை யாரு, அமர் பிரசாத் ரெட்டி யாரு, சரியா? இந்த அந்த அம்மா பேர் என்ன, அஞ்சலை, அந்த அம்மா யாரு?
ஆமா.
இப்போ இவர்களுக்கு இடையிலே ஆன லிங்க்ல என்ன?
இல்ல, செல்வராஜ் பட்டியலின தலைவராக இருக்காரு, செல்வராஜ்ங்கிற நபர்.
ஆமா,
அதுல இங்க அவர் கைதியா இருக்காரு, நேரடி கொலையில் ஈடுபட்டவர்
அவர் கைதா இருக்கிறாரு. இவருடைய வழக்கையெல்லாம் நடத்தினவரா நம்ம Paul Kanagaraj இருக்கிறாரு.
Kanagaraj இருக்காரு,
அவர் பாஜகனுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருக்கிறவர், வடசென்னை வேட்பாளர் வேறு.
வடசென்னை வேட்பாளர் வேற.
அப்ப இந்த லிங்க்கு சேட்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய சொத்துக்களை களவாடி கொடுப்பதற்கு சென்னையில ஒரு பெரிய மாஃபியா லிங்கு இயங்குது. சென்னையில மட்டுமில்ல, தமிழ்நாட்டினுடைய முக்கிய நகரங்களை இல்லை எல்லாமே இந்த சேட்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய சொத்துக்களை கைப்பற்றி கொடுக்கிற பெரிய ஒரு ரவுடி வலைபின்னல் இருக்கு. கூலிப்படையுடைய வலைபின்னல், அது என்ன பேர் வேணா வச்சு சொல்லலாம். இந்த வலைபின்னல்கள் முழுக்க சேட்டுகளுக்கும் மார்வாடிகளுக்கும் வேலை செய்யுது. இதனுடைய அரசியல் முதுகெலும்பாக பாஜக இருக்கு. அவர்கள் அது மட்டும் இல்லாம இந்த ரவுடிகளை இன்னைக்கு நேரடியாக கட்சியில சேர்க்கிறாங்க.
ம் ம்
நேரடியாக கட்சியில் சேர்க்கும் போதெல்லாம் பல ரவுடிகள் வந்துட்டு சேர்க்கிற மேடையிலே தப்பிச்சு ஓடினவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
ம் ம்
அஞ்சலையினுடைய கணவர்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப இப்படி இவ்வளவு வெளிப்படையாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது இப்ப பொன்வண்டு சோப்பினுடைய அந்த நிலப்பிரச்சனையாக திருப்புவதில் நமக்கு வரக்கூடிய சந்தேகம் என்னவா இருக்கு அப்படின்னா, அதுவும் ஒரு காரணி. ஆனா ஆருத்ராவினுடைய நெட்வொர்க்ல அந்த பிரச்சனைகள்லையும் சேகர், Ashwathaman மாதிரியான ஆட்களுடைய லிங்க் இருக்கு. ஏன்னா ஆருத்ரா என்பது இதை விட பெரிய வழக்கு, இதை விட பெரிய ஆயிரக்கணக்கான கோடிகள் புரண்ட பிரச்சனை.
ஆமா ஆமா. ஒரு 5000 கோடி கிட்ட சொல்றாங்க. 55 பேர் தற்கொலை செத்துருக்காங்க வேற.
ஆமா, புரண்ட பிரச்சனை. ஆமா, அவ்வளவு பெரிய பிரச்சனை. அதுல மாட்டிக்கிட்டா நீங்க வெளியே வர முடியாது. இவ்வளவு பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய ஆருத்ரா வழக்கு அதில் தலையிட்டது. அது இல்லாம அந்த சென்னையில நடக்கக்கூடிய ஸ்கிராப் பிஸ்னஸ், இதுலேயும் மார்வாடிகள் செட்டுகள் இந்தியா முழுக்க அவங்க தான் கைப்பற்றி வச்சிருக்காங்க எல்லாத்தையும். அப்ப இப்படி ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க யார் வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய செல்வங்களை கைப்பற்றுவது என்கிற ஒரு யுத்தத்தின் பகுதியாக இது நடக்குது. இது என்னன்னா, இதை ஒரு அமைப்பாக்கப்படாத யுத்தம்னு சொல்லலாம். நீங்க அரசியல் என்பதே பங்கு சண்டை தான். எல்லா மக்களும் தங்களுக்கு பொருளாதார பங்கு என்ன கிடைச்சு, அதிகார பங்கு என்ன கிடைச்சு, மரியாதை, சமூக மரியாதை என்ன கிடைச்சுன்ற போராட்டமாக தான் இந்த முழுக்க அரசியல் இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா பெரும்பாலான முதலாளித்துவ அரசியல் கட்சிகள் எல்லாமே, இது கொஞ்சம் சீரியஸா பேச வேண்டிய விஷயம், பெரும்பாலான முதலாளித்துவ அரசியல் கட்சிகள் எல்லாருமே அதிகாரத்தை சட்ட ரீதியாக அடைவது பத்தி பேசுறாங்க.
ஓகே.
இப்ப இது சமூக மரியாதையை, சுயமரியாதையை அரசியல் ரீதியாக அடைவதை பற்றி பேசுறாங்க. ஆனா பொருளாதாரத்தை அரசியல் ரீதியாக அடைவது பற்றி பேசுவதில்லை. பொருளாதாரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அது ஒரு திறந்த வேட்டைக்காடா இருக்கு, திறந்த யுத்தமாக இருக்கு. தடி எடுத்தவன் பொருளாதாரத்தை கைப்பற்றிக்கலாம் அப்படின்ற விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியான கலாச்சார சிந்தனையே எப்படி இருக்கு அப்படின்னா, நீ ஊழல் செய்யலாம் தப்பு, குறுக்கு வழியில குவாரி நடத்தலாம் தப்பு இல்லை, இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சு சம்பாதிக்கலாம் தப்பு இல்லை, சரிங்களா? மருத்துவமனை கட்டி அதுல மனித உயிர்களோடு விளையாடி நீங்க சம்பாதிச்சா தப்பு இல்லை, சரிங்களா? நீங்க பணக்காரன் ஆயிட்டீங்க, கெத்தாயிட்டீங்க, நம்பர் 1 ஆயிட்டீங்க, லக்ஸரி கார்ல வர்றீங்க, நீங்க ரவுடியா இருந்து சம்பாரிச்சா தப்பு இல்லை, கூலிப்படையாக இருந்து சம்பாரிச்சா தப்பு இல்லை என்கிற ஒரு கலாச்சார உதிரித்தனம் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. இது முதலாளித்துவ கலாச்சார உதிரித்தனம். இப்ப இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, இங்க ஒரு திறந்த வழி வேட்டைக்காடான யுத்தம் வந்துட்டு செல்வத்தின் மீது நடக்குது. இதை நம்ம வெளிப்படையா பேச மாட்டேங்கிறோம். எல்லாரும் சாதியை பேசுறான், மதத்தை பேசுறான், சரிங்களா, அடையாள அரசியல்களை பத்தி பேசுறான். ஆனா இந்த அடிப்படையான பொருளாதார யுத்தத்தை பத்தி பேசுறது இல்லை. இந்த பொருளாதார யுத்தம் என்பது அன்றாட நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அணுவையும் அசைக்கக்கூடியது. அவன் அவன் துறையில செல்வ சீமான்களா இருக்கிறவன் பூரா கூலிப்படையை வச்சுக்கிறான். அந்த காலத்துல வேலு கம்பை வச்சுக்கிட்டு இருந்த தடியங்களை இடி தடியங்க, தீவட்டி தலையங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அப்படி ஆளுகளை அவன் அவன் படைக்காவலுக்கு வச்சுக்கிட்டான். இன்னைக்கு அவனுக்கு பூரா பேரு பவுன்சர், யூனிஃபார்ம் போட்டு பவுன்சர்னு வர்றான். அதுல பல பேர் வந்துட்டு கூலிப்படையை வச்சிருக்கிறான். நீங்க செல்வ சீமான்களாக இருக்கிற நடிகர்கள் எடுத்துக்கோங்க, முதலாளிகள் எடுத்துக்கோங்க, வணிகர்கள் எடுத்துக்கோங்க, இவன் பூரா கொள்ளக்காரன், பிளாக் பிஸ்னஸ், போதை, பவுட்ரு, இந்த லிங்க்ல இருக்கக்கூடியவன் எல்லா பேரும். ஆனா பாத்தீங்கன்னா இவன் பூரா கூலிப்படை வச்சிருக்கிறான்.
நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு தலித்திய மக்களை கையில் வைத்திருக்கிற ஒரு தாதாவா செயல்பட்டார்னு எடுத்துக்கிறதா Armstrong விஷயத்த? ஏன்னா அதுதான கட்டப்பஞ்சாயத்து நடந்த போது உறுதியாயிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப Armstrong இப்ப அவர் போனதை என்ன என்ன கணக்குல எடுத்துக்கிறது அப்படின்னா, இப்ப ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பங்கை எப்படி பெறுவது அப்படின்னு சொல்லும்போது, ஏற்கனவே முதலாளித்துவ முறைகள் இருக்கு இல்லையா, அதே முறைகளுக்குள்ளேயும் முதலாளித்துவ இந்த தலித் பின்னணியிலிருந்து வரக்கூடிய இது போன்ற ஆளுமைகள், தலைமை சக்திகள் அதே முதலாளித்துவ வழியை எடுக்கிறாங்க, அதே வழிமுறையை மேற்கொள்றாங்க.
அது ம் ம் ம்
ஏன்னா இங்க சட்டப்படி இங்க வாய்ப்பு இல்லையே. கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான கோடிகளை ஒரு பக்கம் குவிச்சு வச்சிருக்கிற ஒரு இழிவு, இன்னொரு பக்கம் உணவுக்கே கையேந்தும் மக்கள், இப்படியான ஒரு நிலைமை இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் தரப்புல வந்து வரக்கூடியவர்கள் அவர்களுக்கான மக்களையோ அவர்களது அவருடைய சுய முன்னேற்றத்தை அவங்க எந்த முறையில எந்த பாதையில மேற்கொள்றாங்கன்னா இந்த முதலாளித்துவ அரசியல் பொருளியல் பார்வையில தான் மேற்கொள்றாங்க, அதுக்குள்ள போகிறாங்க. அப்ப நீங்க அதே எதிரி என்ன முறையில ஒரு சண்டையை போடுறானோ ஒரு யுத்தத்தை செய்கிறானோ அந்த வழிக்கு இறங்குற கூடியவர்களை அவங்களை மாறுறாங்க.
நீங்க சொல்ல ஒரு சின்ன திருத்தம், அது திருத்தமா அல்லது சரியாங்கிறத நான் கேள்வியா கேட்டுறேன். குறிப்பா நீங்க ஒரு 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 தரப்பு சமூக மக்களுக்காக ஒருத்தன் அந்த அந்த முதலாளித்துவ பாதையை எடுத்தோ அந்த பொருளை மீட்பதற்காகவோ போராடினா அது ஒரு லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இது பெரும்பாலும் தனி மனிதர்கள் கொழிப்பதற்காக, தனி மனிதர்கள் கொழுப்பதற்காக, தனி மனித பாதுகாப்பிற்காக அடியாட்களாக மாறுவது எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல, நான் தான் சொல்றேன், அது அப்பட்டமான முதலாளித்துவ கலாச்சார காப்பி நகல் எடுத்தல் தான்.
அது அவருடைய
அதை அப்படியே ஃபாலோ தான் பண்றாங்க.
அது எந்த ஜாதியா இருந்தா அந்த சமூக மக்களுக்கானது இல்லை, அது தனி மனிதர்களுக்காக தானே இருக்குது.
அதாவது அங்க ஒரு தாதா இருப்பான், அந்த சாதியில ஒரு தாதா, ஆமா, அந்த சாதியில ஒரு தாதா இருப்பான், ஒரு பணக்காரன் இருப்பான். அவனை சுத்தி பெரிய செல்வத்தை அவன் குடும்பத்தை சுத்தி சேர்த்துக்கிருவான். அவனுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு, நெருக்கமான ஆட்களுக்கு, ஒரு கும்பலுக்கு அவன் கொஞ்சம் விஷயங்களை பகிர்ந்து கொடுக்குறான், அல்லது அந்த நலன்களுக்குள்ள அவங்களை இழுத்துக்கிறான். இப்ப Armstrong விஷயம் எப்படி, அவரு கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறாரு. சரியா? வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறாருன்னா அவர்களை படிப்பு செலவை ஏற்றிருப்பாரு, பல்வேறு சேவை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காரு.
ஆமா, அதை மறுக்க முடியாது.
ரைட்டா? அப்ப இது எந்த பாதைனா முதலாளித்துவ தர்மகர்த்தா பாதை.
தர்மகர்த்தா பாதை.
அந்த தர்மகர்த்தா பாதையில என்ன பிரச்சனை இருக்குன்னா, நீங்க ஏற்கனவே இருக்கிறவன்ட்ட புடுங்கி சண்டை போடணும், புடுங்கி தான் எடுக்கணும்னு சொல்லும் போது நீங்க அவன் என்ன முறையில அவன் சண்டை போட்டு அவனை பாதுகாத்துக்கிறானோ அல்லது நீங்க ஏறி வந்தா அடிக்கிறானோ அதே முறையில தான் இவங்களும் போறாங்க. அப்ப கலாச்சாரம் இங்க என்னவா இருக்கு அப்படின்னா இந்த முதலாளித்துவ கூலிப்படை கலாச்சாரம். சரிங்களா? இந்த கலாச்சாரத்துல போய் தான் இவர்கள் இந்த போட்டிக்கே போக முடியுது. அப்ப இது எதனுடைய மொத்த விளைவாக இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இங்க கலாச்சார ரீதியாகவே தமிழ் சமூகமா இருக்கட்டும், இந்தியா முழுக்க இருக்கட்டும், உலகம் முழுக்க இருக்கட்டும், எல்லா நாடுகள்லையும் எல்லா இடங்கள்லையும் முதலாளித்துவ கூலிப்படை கலாச்சாரம் தான் இன்னைக்கு பொருளாதார நீதிக்கான போராட்ட முறையாகவே மாறி இருக்கு. நீங்க நம்ம சாதி ரீதியா இடஒதுக்கீடு கொடுத்தாச்சு, அவன் மொத்தத்துல பொதுத்துறை பூரா வித்துட்டு போயிடான். அவன் எப்படி கிளம்ப, அவன் யாருக்கு வித்தான்? சேட்டுக்கு வித்தான், மார்வாடிக்கு வித்தான், எங்க அது ஐயங்காருக்கு ஐயருக்கு வித்துட்டு போயிட்டான்.
அப்படித்தான் மணிஸ்வரரா என்ன?
இப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்க போய் இடஒதுக்கீடு சமூக நீதியை வச்சு எங்க துந்தனா வாசிக்கிறதா? ரைட்டா? அப்ப இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாங்க. இதுல நீங்க எங்காவது தலையிட்டு உங்களுடைய பங்கை கோர போனீங்கன்னா நீங்க அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த இது என்னன்னா பகுதி வன்முறை, பதிலி வன்முறைன்னு சொல்லுவாங்க. ஒரு பார்சியலான கும்பல் மோதல், ஆயுத மோதல், வன்முறை, இதன் மூலமாக தான் நீங்க உங்க பங்கை பறிக்க முடியுன்ற நிலைமையை உருவாக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கு எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, ஒரு தலித் மக்கள் மத்தியில அவர் ஒரு சினிமாத்தனமான ஹீரோ அவங்கள பொறுத்தளவு, சரியா?
ஓ, சாகசவாதியா? ம் ம்
அவர் ஒரு சினிமாத்தனமான சமூகத்துல இந்த சமூகத்திற்கு மிக நியாயமான ஒரு போராளி.
ம் ம்.
முதலாளித்துவ இந்த உதிரித்தனமான கலாச்சாரம், இதுல இந்த திறந்த வெளி பொருளாதார வேட்டையில
அவர் ஒரு முக்கியமான வேட்டைக்காரனா?
அவர் இவர்கள் தரப்பிலான ஒரு வேட்டைக்காரரா நிற்கிறார். சரிங்களா? அது அப்படித்தான் ஆகும், உலகம் முழுக்க அப்படித்தான் நிலைமை இருக்கு.
இல்ல, ஓகே. இது வந்து
ஆனா இது தீர்வுக்கு வழிவகுக்கும்னா வகுக்காது. இது என்ன பண்ணுன்னா, இது கொலைகள்ல முடியறது மட்டும் இல்ல, எவன் வந்துட்டு வலுவா இருக்கான்னா வலுத்தவன் கை ஜெயிக்கும்.
இந்த மாதிரி கொலைகள் முடிய வாய்ப்பு இருக்கு.
அப்ப திரும்ப அது மட்டும் இல்ல, இன்னொரு பக்கம் இவங்க அரசியலாக இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு Armstrong தோழர் Armstrong அவருடைய பின்னணியில இருந்து பேச வேண்டிய நிலைமை இருக்கும்போது முழுக்க தாழ்த்தப்பட்ட ஒரு அரசியல் இன்னைக்கு அடையாள அரசியலா மாறி போய் நிக்குது.
இல்ல
அடையாள அரசியல்னா ஒவ்வொருத்தரும் வந்துட்டு
இல்ல, இதுல இன்னொரு போக்கு அப்படியே மாறுது. தலித்துகளுடைய படுகொலை, தலித்துகள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற பிம்பத்தை ரஞ்சித் போன்ற உருவாக்குறாங்கல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, தலித் கொல்லப்படும் போது தலித்தோட படுகொலை தான்.
தலித் தான் கொல்றாங்க வேற.
அதான் இல்ல, அது அவங்க அரசியலற்ற உதிரி படைகள், சரிங்களா?
ம் ம்.
அவன் குறைஞ்சபட்சம் கூட அவன் வந்துட்டா இல்ல, அவன் இல்ல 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 அவர்களை நீங்க
இல்ல, அதுல சூசகமா பயன்படுத்தப்படுறான்னு கேட்கிறேன். அதாவது கூலிப்படையிலும் கூட தலித்தா தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்ல.
இல்ல, பொலிட்டிக்கலி ஆம்ஸ்ட்ராங்கனுடைய ஒரு நல்ல அம்சம் என்ன அப்படின்னா, அவர் பொலிட்டிக்கலி ஒரு சைடு எடுத்து நிற்கிறார்.
ம் ம்.
அது தலித்துகளினுடைய தலைவராக நிற்கிறார். அவரை நீங்க கேங்ஸ்டர்னு சொல்லுங்க, ரவுடின்னு சொல்லுங்க, கூலின்னு சொல்லுங்க, வழக்கறிஞர்னு சொல்லுங்க, போராளின்னு சொல்லுங்க, என்னத்தை சொன்னாலும் அவர் தலித்துகளினுடைய அணி எடுத்து நிற்கிறார்ன்றதா அவருடைய அரசியல் தார்மீக பலம், அறம்.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா?
சரி
அந்த இடத்துல இருந்து ரஞ்சித் மற்றவர்கள் சொல்வது என்பது உண்மைதான்.
சரி.
அவர்களை அவர் அந்த மாதிரி ஆளுக வளரக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறான். யார் நினைக்கிறா? பொன்வண்டு சோப்பு அந்த நிலத்தகராறுல மனிஷ்ன்ற சேட்டன் தான் அதை வாங்க வந்திருக்கிறாரு.
ம்
ரைட்டா? இப்ப எதிர்நிலையில யார் நிக்கிறா? Armstrong நிக்கிறதா பேச்சு வருது.
ம்.
ரைட்டா?
Ashwathaman உள்ள வர்றதா இருக்கு.
அப்ப மணிஷ் அவருடைய சாதிய பின்
ஆக்சுவலா மனுஷுக்கு விற்கிறதுக்கு தான் இந்த போட்டிங்கிறது. அதாவது அது Armstrong விற்பதா Ashwathaman விற்பதாங்கிறத கேள்வி.
இந்த போட்டியை
யார் மூலமா விற்பதுங்கிறத பிரச்சனை.
மொத்தமே Nagendran அஸ்வத்தாம மணிஷனுடைய கைக்கூலிகள்.
ம்
ரைட்டா? மணிஷ் யாரு? சேட்டா இருக்கலாம், மார்வாடியா இருக்கலாம். அவன் பாஜகவினுடைய அணி. ரைட்டா? அது எந்த குரூப்னு உங்களுக்கு தெரிஞ்சு. இவ்வளவு காலமாக தமிழ்நாடு இந்தியா முழுக்க வளங்களை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பல்ல ஒரு பிரதிநிதி அவர். ரைட்டா? அப்படிப்பட்டவர்களே இப்ப எதிர்த்து நின்று அந்த மாதிரி விஷயங்களை தலையிடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தரப்புல இருந்து ஆம்ஸ்ட்ராங்குன்னு ஒரு இதெல்லாம் யூகங்கள் தான் அப்படின்னு வந்தால்
நெருக்கி வந்துருச்சுல்ல.
கூட அப்ப அவர்களை நீங்க மொத்தமா எல்லாரும் தலித்துன்னு பேச முடியாது. மனிஷ் இவங்க அரசியலற்ற ஆட்கள். அவன் வெறும் கூலிப்படையா இருக்கான். அவன் மனிஷுக்கு ஏவல் வேலை பார்க்கிறான். ரைட்டா? ஆனா Armstrong அங்க போல, Armstrong கு வேற நலன்கள் இருக்கு, அப்ப எதிர்த்து நிற்கிறாரு. இப்ப இந்த போட்டி நடந்தால் கூட இது தீர்வை நோக்கிய போட்டி அல்ல. அது மட்டும் இல்லை, இது ஒரு அரசியல் படுத்தப்படாத, இது ஒரு முதலாளித்துவ வேட்டைக்காடு. இந்த திறந்த வேட்டைக்காட்டுல நடக்கக்கூடிய மோதல்னு அதை சொல்றோம். பொருளாதார சிக்கல் அப்படின்றத இணைச்சு பேசுவதையே இவர்கள் தவிர்க்கிறார்கள். இதுலதான் அவருடைய அரசியல் ஓட்டாண்டித்தனம் பூரா இருக்கு. இன்னைக்கு நீங்க சமூக நீதியை பத்தி பேசுறீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ரவிக்குமார் உச்சநீதிமன்றத்துல அருந்ததிற்கான உள்ஒதுக்கீடுக்கு ஆதரவாக வந்த தீர்ப்பை எதிர்க்கிறார் ரவிக்குமார்.
ஆமா, அது ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு,
சர்ச்சையா போய்கிட்டு இருக்கு. அதை செய்யறது யாரு? யார் தலைமையில இருக்கிறார் ரவிக்குமார்? திருமா, தோழர் திருமா. அவருக்கு தெரியாதா ரவிக்குமார் இதை பேச ஏன் அனுமதிக்கிறாரு? அப்ப அவர்கள் அடையாள அரசியல், சாதி அரசியல். ரைட்டா?
எல்லாத்தையும் சுருக்கி பார்க்க முடியுமா என்ன?
இல்ல, இப்ப நீங்க இது அருந்ததியர்களுக்கு எதிரான கண்ணோட்டம் தானே. அப்ப கிருஷ்ணசாமி செய்யறது யாருக்கு எதிரா?
மறுக்க முடியாது.
ஜான் பாண்டியன் செய்வது யாருக்கு எதிரா? இதை யார் செஞ்சாலும் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை யார் எதிர்த்தாலும் அவர்கள் சாதிய மனோபாவத்தோட அணுகக்கூடிய ஒரு அரசியலாக தான் நம்ம பார்க்கிறோம்.
இது
அப்ப அரசியல் முதலாளித்துவ அடையாள அரசியலா மாறுது. நீ ஒரு சாதி, நீ ஒரு சாதி, நீ ஒரு மதம் அப்படின்னு பிளந்து விட்டுறது. இங்க வர்க்கமாக நீ எல்லாம் வந்து உனக்கெல்லாம் ஒரு பொது பிரச்சனை இருக்கு, இந்த நாட்டினுடைய வளங்கள் எல்லாம் நமக்கு பயிரப்படணும், அப்ப நம்ம வந்துட்டு ஒன்னா சேரணும்.
அது யார்கிட்ட இருக்கு?
அது எல்லாம் இந்த மேட்டுக்குடி ஆளும் வர்க்கங்களோடும் முதலாளிகளிடம் இருக்கு. இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து பறித்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு அரசியல் இங்க பேசப்படல. அதற்கான ஒரு புரட்சிகரமான ஒரு அணிதிரட்டல் வேணும், எல்லாம் ஒன்றுபடணுன்ற அரசியல் இங்க பேசப்படலை. அவன் வந்துட்டு பிரிட்டிஷ் காலத்துல இருந்து அதிகாரப்படுத்தப்பட்டவன், அரசியல் படுத்தப்பட்டவன். நம்ம இங்க 150 ஏக்கருக்கு Armstrong போட்டிக்கு போய் இன்னைக்கு படுகொலை நிற்கிறாரு. அவன் லட்சக்கணக்கான கோடியை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான் அம்பானியும் அதானியும்.
எஸ்.
ரைட்டா? நீங்க அவன் நிழல கூட நம்ம நெருங்க முடியாது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நீங்க அடையாள அரசியலாக திரள்வதை கூட அவன் என்ன பண்றான், அழிக்க துடிக்கிறான்.
அது தொடர்ச்சியை இப்ப எடுத்துக்கலாமா? உதாரணத்துக்கு முக்குலத்தோர்ல வெள்ளக்காளிங்கிற ஒரு ரவுடி கும்பலாக இருக்கட்டும், அதே மாதிரியா நாடா சமூகத்துல ஒரு ஆர்கே ராக்கெட் ராஜான்னு ஒருத்தர் இருக்காரு. அது போல இப்ப தீபக் ராஜான்னு ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டாரு. இப்ப வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்படாரு. அப்ப இது என்னன்னா, ஒரு பக்கம் நீங்க ஒரு அடையாள அரசியல் அதை நோக்கி ஒரு பொலிட்டிக்கல் மூவ்ல போகுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான கூலி படைகளாக இவர்களாக மாறி தங்கள் உயிர்களை சிதறடிக்கிறார்களா வீணடிக்கிறார்களா ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆம்ஸ்ட்ராங் உள்பட கேட்கிறேன், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது இறுதியா?
இல்ல அதுதான். இப்ப நீங்க பொருளாதாரம் என்பது ஒரு திறந்த வெளி வேட்டைக்காடு ஆன பிறகு அவருக்கு ஒரு வேல் கம்பு வெட்டுக்குத்து படம் தேவைப்படுது. அப்ப அந்தந்த முதலாளிகள் அந்தந்த வணிகர்கள் அவன்லாம் வந்துட்டு ஒரு கூலிப்படையை வச்சுக்கிறான். அப்ப ராக்கெட் ராஜா யாரு, பண்ணையார் யாரு, இங்க இருக்கக்கூடிய சுரேஷ் பாண்டியார் யாரு,
சுரேஷ் பண்ணையார் யாரு, பசுபதி பாண்டியன் யாரு, இறந்த
இப்படி ஆட்கள் பூரா நீங்க எல்லாரையும் அவருடைய பின்னணி பூரா பாத்தீங்கன்னா இவருடைய அடியாட்படையா மாறக்கூடிய அல்லது அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய படையா இருக்கிறாங்க. இது சமூகத்துல யார வந்து இவர்கள் யாருக்கு எதிரியா நிப்பாங்க அப்படின்னா, இவர்கள் மார்வாடிகள்டையோ மற்றவர்களையோ போய் மோதிர போறதில்லை, அவருடைய இளைய கூட்டாளிகளாக தான் இவங்க போறாங்க, பங்கு கேட்டு தான் போறாங்க. இவர்கள் யாரை போட்டு அடிச்சு மிதிச்சு சொத்த போடுவாங்கன்னா, ஏமாந்த நடுத்தர வர்க்கம், மேட்டு இது ஓரளவுக்கு அப்பர் மிடில் கிளாஸ், ஒண்ணுக்கும் இல்லாத விவசாயி, அரசு புறம்போக்கு நிலங்கள், இதை அடிச்சு புடுங்குற ஆட்களாக இவர்கள் மாறுறாங்க. ஏன்னா அரசியல் படுத்தப்படலை, அரசியல் தெரியாது, சரிங்களா? அப்ப இப்படி அது மட்டும் இல்ல, நம்மளை மாதிரி இந்த புரட்சிகர அரசியல் பேசக்கூடியவர்களை இந்த நாட்டுல காவல்துறையும் சேர்ந்து வேட்டையாடும், ரைட்டா? இப்படி புரட்சிகர அரசியல் முளைக்க கூடாதுன்றதுல இங்க இருக்கக்கூடிய சட்டமும் அரசியல் ஆளுவர்க்கமும் கவனமா இருக்கிறாங்க. அது நம்ம அண்ணன் சீமானையும் நீங்க சேர்த்துக்கலாம் அந்த லிஸ்ட்ல. சீமானுடைய அரசியலும் பாத்தீங்கன்னா அது புது பணக்கார அரசியல் ரவுடிகளுக்கான அரசியல், அது தமிழ் தேசிய அரசியலே கிடையாது. அவர் பேசுற, ஆமா, அவர் பேசுற அரசியல ஒரு கலவையான சாதியவாத அரசியல் தான், ரைட்டா?
குட்டி முதலாளிக்கான அரசியலா என்ன? ஆமா, அது தெரியுது, தெள்ள தெரியாது தெரியுது.
பூர்வகுடி சாதிய அரசியல் அது. அப்ப அந்த அரசியலினுடைய தன்மை பாத்தீங்கன்னா பாசிச தன்மையோடு இருக்கு. இப்ப இவர்கள்லாம் மொத்தமா யாருக்கு சேவை செய்யறாங்கன்னா, இப்ப நீங்க நாம் தமிழர்லயும் நாளைக்கு இப்படி ஒரு கும்பல் தான் முளைக்கும். பணத்தை காப்பாற்றுவதற்கு, பணத்தை பிடுங்குவதற்கு, கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்ப ஒரு புரட்சிகர அரசியல் பரந்த அளவுல தமிழ் தேசிய மக்களை, ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களை, நடுத்தர மக்களை ஒருங்கிணைச்சு ஒரு சோசலிச அரசியலை இந்த நாட்டினுடைய வளங்கள் தீவிரமாக பகிர்ந்தளிக்கப்படணுன்ற ஒரு இயக்கம் வரும்.
அடிப்படை சிஸ்டத்தையே மாத்தணுங்கிறீங்க, சோசியலிச பாதைக்கு வழி வகுக்கிறீங்க. இது இந்த முதலாளித்துவ இந்திய சமூகத்தில் சாத்தியமாகிற முதல் கேள்வி இருக்கு. நம்ம குறைஞ்சபட்சம் தற்காலிக தீர்வு நோக்கி தான் போக வேண்டியிருக்குது. அந்த தற்காலிக தீர்வா இறுதியா ஒரு கேள்வி இருக்கிறேன். அந்த தற்காலிக தீர்வு தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க அதை யார் கொன்றாரு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா?
இல்ல, இப்ப ரெண்டு உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு நான் கடைசியா பதில் சொல்றேன். தொடர்ந்து ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவில் சோசலிசம்லான்றது கற்பனை, சோசலிசம்ன்றது கற்பனை அப்படின்னு. இந்த பொய்யை தயவு செஞ்சு நிறுத்திக்கங்க, சரியா? இங்க இருக்கக்கூடிய பொதுத்துறை எல்லாம் சோசலிச மாடல், அரசு துறை எல்லாம் என்னது?
கூட்டுறவு வங்கி முதற்கொண்டு எடுத்துக்கலாமே.
மக்கள் சொத்துங்க அது. இந்த நாட்டினுடைய நீங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அனைவருக்கும் அது பொது சொத்து, ரைட்டா?
அதோட செயல்வடிவம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கதான் செய்யுது, அதை மறுக்க முடியாது. அதோட செயல்வடிவம் கொஞ்சம் இருக்குது.
இந்த நிலங்கள்லாம் எத்தனையோ லட்சம் ஏக்கர் இருந்தது, பொது சொத்தா இருந்தது. அதை பூரா தாரவாத்துட்டான். 99 வருஷம் 99 வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு மதுரையில எத்தனை நிலங்கள் இருக்கு, ரைட்டா? அதெல்லாம் எவன் அப்பா வீட்டு சொத்து. இந்த அடையாள அரசியல் பேசக்கூடிய பிழைப்புவாதிகள் எல்லாரும் அதுதான் பேசுறான். இந்த சோசலிசம் சாத்தியம் இல்லை, அதுக்கு இதுக்கு தொடர்பே இல்லை அப்படின்னு. இவனுக்கு சோசலிசம்னால என்னன்னு தெரியாது. என்ன தெரியும் அப்படின்னா, கலைஞர் வழியில அண்டி போய் 4 சீட்டு வாங்குறது புரட்சின்னு இங்க பேச மேடை ஏறி கிளி கிளின்னு பேசுறது, ரைட்டா? அதே மாதிரி இது வந்துட்டு அதிகாரத்தை அடைதல், அதிகாரத்தை அடைஞ்சு நாட்டுல புரட்சி ஏற்படுத்துறது ஒண்ணு.
நீங்க
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிலங்கள் தேசியமயமாக்கப்படணும் அப்படின்றத பத்திய விவாதத்தை ஏன் தீவிரமா ஏன் பேசக்கூடாது நீங்க?
அதை பேசலாமே. அது அதுக்கு தடை யார் தடை இல்ல, அதுக்கு யார் தடை வச்சுக்க பேசலாமே.
அப்படி ஒரு அரசியலுக்குள்ள போறதில்லை. இல்ல, அப்படிதான் இருக்கு நிலைமை. அப்படியானா அரசியலுக்குள்ள போறதில்லை. யாருங்க நிலமற்ற மக்கள்? 20% தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் வந்துட்டு ரொம்ப கம்மியான சதவீதம், பெண்களுக்கு ரொம்ப கம்மியான சதவீதத்துல நிலம் இருக்கு. இது பல்வேறு குறுஞ்சமூகங்கள், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு அந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கு. இதை வந்துட்டு இந்த அரசியல் ஏன் தீவிரமாக பேசப்படுவதில்லை? ஏன் பேசப்படுவதில்லைன்னா, இவர்கள் எல்லாம் அதிகாரத்தை முதலாளித்துவ முறையில் அடைய நினைக்கிறாங்க. அப்ப அதனுடைய விளைவு என்னன்னா, மொத்தத்துல இந்த இலக்கை நம்மளால, அதாவது உண்மையான அரசியலை நோக்கி போக முடியல. அப்ப சாதி ரீதியாக முதலாளித்துவ கூலிப்படைகள் முளைக்கிறான். இதுதான் அதனுடைய வேறு அப்படின்னு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஒண்ணு. இன்னொன்னு, Armstrong படுகொலையை பொறுத்தளவு இங்க சேட்டுகளும் மார்வாடிகளும் முக்கியமாக பாஜகவுடைய அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி உள்பட இந்த ஆருத்ரா வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு நேரடி காரணம், நிச்சயமாக நேரடி காரணம்.
பாஜக தான் நேரடி காரணங்கிறீங்களா?
அப்ப அவர்களை நீங்க ஏன் விசாரணைக்கு இன்னும் அழைக்கல?
அது பாஜக நினைச்சு பேசிருக்காங்கல்ல.
பாஜக காரங்க மற்றவங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் கையும் இருக்கு. இந்த ஆருத்ரால சம்பந்தப்பட்ட ஆட்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் இதுல நேரடியாக இன்னும் விசாரணைக்கு எடுக்கப்படலை, அது அதை நோக்கி ஏன் கொண்டு போகப்படலைன்றது தான் கேள்வியா இருக்கு.
அதுல ஒரு குழுதானா?
நிச்சயமாக நான் ஒரு குழு கொடுக்கிறேன். அந்த சேட்டனை தூக்கி விசாரிச்சா எல்லாமே சரியாயிடும்.
ஆறு மனிஷையா?
மனிஷ் தான் இன்னைக்கு அந்த லேண்டை பொன்வண்டு நிலத்தை வாங்குறதுக்கு இதா இருந்தது.
ஆமா ஆமா.
இப்ப மனிஷை தூக்கிட்டு வந்தீங்கன்னா விஷயம் எல்லாம் கிளியர் ஆயிடும்.
மனிஷ், Ashwathaman, Nagendran, அஞ்சலை இப்படி தொடர்பு பண்றீங்களா?
மனிஷு, நாகேந்திரா, அஞ்சலை, இப்படி ஒரு லிங்க். இன்னொரு பக்கம் Paul Kanagaraj, இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ஆருத்ரா லிங்க்ல இருக்கக்கூடிய ஆட்கள் அதுல வந்து போடுவாங்க.
அவங்களுக்கு வழக்கான Paul Kanagaraj.
அந்த சேகர்ன்ற ஆருத்ரால டீல் பேச வந்த சேகர், இப்படி எல்லா ஆட்களையும் இதை எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்துனீங்கன்னா என்னுடைய மொத்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னா, பாஜகவுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு.
இதுல ஒருத்தன் கைது செய்யப்படவில்லை.
என்ன தெரியுங்களா? இந்தியா முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து சாதிய வன்மத்தோடு அவருடைய உடைமைகளை பறிப்பது, முஸ்லிம்களிடமிருந்து அவருடைய உடைமைகளை பறிப்பதுன்றது RSS உடைய தொலைதூர அஜெண்டா. அப்ப யாரெல்லாம் போட்டி சக்தியாக அடித்தட்டுல இருந்து வர்றானோ அவங்கள பூரா அழித்தொழிப்பு தான் அவருடைய அரசியல் முறை. இந்த லாஜிக் படி நம்முடைய சந்தேகம்லாம் இது பாஜக கும்பலால் செய்யப்பட்ட ஒரு கூலிப்படுகொலை தான் அப்படின்றதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு.
ஓகே Okay okay. இது வந்து ஒரு வெறும் ஆம்ஸ்ட்ராங்கோட ஒரு தனிப்பட்ட கொலையாக மட்டும் இல்லாமல் அதுக்கான சமூக காரணம் என்ன, அதற்கான அரசியல் காரணம் என்ன, அதற்கான தத்துவ பண்பு என்னன்னு கூட விரிவாக பேசியிருக்கிறீங்க. இது வந்து ஒரு உலக அரசியலை உள்ளடக்கி பேசுவதாக தான் நான் கருதுகிறேன். இங்க உள்ள முதலாளித்துவ இந்த பின்தங்கிய பொருளாதார சூழ்நிலையில நிச்சயமா ஒரு வேட்டைக்காடாக மாறி இருக்கிறது. அதில் ஒரு கொலை தான் ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லும்போது நேரடியாக பாஜகவை டார்கெட் பண்றீங்க, அதை தான் அத்தனையும் காரணம்னு சொல்றீங்க. இது ஒரு கூர்மையான விவாதம் சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
ரொம்ப.